வணக்கம். கடக ராசி நேயர்களுக்கு வணக்கம். கடக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகள் எப்படி உள்ளது? அதாவது நான் பட்ட தோல்விகளை விடவா நீங்கள் பட்டிருப்பீங்க. எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ அசிங்கங்கள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ கடன் தொல்லைகள் என பல பேர்கள் பல பேர்கள் அவதிப்பட்டு வேதனைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, யாருக்கு இல்லை கஷ்டம், எல்லாருக்கும் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு யோகங்களை கொடுக்குமா? எந்தெந்த கிரகங்கள் நல்லதை செய்யும், எந்தெந்த கிரகங்களால் பாதிப்பு நமக்கு வரும் என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை சுகமாக இருக்கும். தற்போது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ராசியில் செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவரே கர்மஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அமர்ந்து உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபட்டால் வீடு வாங்க, நிலம் வாங்க, அல்லது வழக்குகள், வீடு சொத்து வழக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா உங்கள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இரண்டாம் வீட்டில் கேது. இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த கேது பின்னோக்கி நகர்ந்து உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து உள்ளது. ரொம்ப கவனமாக இருக்கணும். மனைவியிடம் கவனமாக பேச வேண்டும், கணவனிடம் கவனமாக பேச வேண்டும். வார்த்தைகளை அழகாக பேசுவது முக்கியம். ஏன்னா பாம்பு அந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு, வேலை செய்கிற இடத்துலையும் உட்கார்ந்துருக்கு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் இந்த இடத்தில் பாம்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த தோஷம், இந்த சர்ப தோஷம் நீ உங்களை தீண்டாமல் இருக்க பிள்ளையாரை வழிபடுவது யோகம் உண்டாகும். பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து ஒரு வெல்லம் முழு உருண்டை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து உங்கள் ஜாதகத்தையும் உங்கள் புகைப்படத்தையும் ஒரு கவரில் போட்டு அவர் பாதத்தில் வச்சு, நவ கிரக தோஷங்கள் எங்களுக்கு பிடிக்காமல் நாங்கள் நலமாக வாழ வேண்டும், எனக்கு திருமணமாகல திருமணமாக வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தை பாக்கியம் வேண்டும், எங்கள் குடும்பத்தில் கடன் ஜாஸ்தி இருக்குது, கடன் தொல்லைகள் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எங்கள் தொழில் வளர்ச்சி பெற வேண்டும், புகழ் பெற வேண்டும், செல்வம் வேண்டும், ஆரோக்கியம் கொண்ட ஒரு ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த தோஷம் நீங்கும். தனஸ்தானத்தில் பாம்பு இது. அடுத்து எட்டாம் இடத்தில் ராகு.
ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனும் சனி சுக்கிரனும் சனி பகவானும். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரன் நிறைய நன்மைகளை கொடுப்பார், நிறைய செல்வங்களை கொடுப்பார், பதவி உயர்வுகளை கொடுப்பார், ப்ரொமோஷன் கொடுப்பார், இடம் மாற்றம், பணம், அதாவது சேலரி இன்கிரிமெண்ட், பழைய கடன்கள் உங்ககிட்ட வாங்கினவங்க திருப்பி கொடுக்க இது நல்ல நேரம். திருமணமாகக்கூடிய நல்ல நேரம். கடகராசினர்களுக்கு இதுவரை அஷ்டமத்து சனி நிறைய கஷ்டங்களையும் அவமானங்களையும் அசிங்கங்களையும் ஒரு சிலர்களுக்கு கொடுத்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இந்த நேரம் சனி தோஷம் நீங்கி நலம் பெறுவீர்கள். சனி பகவானுக்கு எழுதி எப்பயுமே உங்களுக்கு வந்து எட்டு குடையவன் சனி பகவான் தான். ஏழுக்கும் கலத்திரஸ்தானாதிபதி எட்டாம் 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 பாவத்திற்கு அதிபதி சனீஸ்வர பகவான் தான். அந்த சனீஸ்வர பகவானை நீங்கள் எந்த நாளிலும் வழிபடலாம். வழிபட்டால் சனி தோஷங்கள் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து பதினோராம் இடத்தில் படிப்பு கிரகமான புதன் பகவான், அடுத்து சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இணைந்து உள்ளார்கள். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பார். சந்திரன் உச்சம் பெற்று உள்ளார். லாபஸ்தானத்தில் சந்திரன் உச்சம் பெற்று உள்ளார். தாய் மூலமாக இருந்து வந்த சில சிக்கல்கள் அல்லது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படி இருந்தால் அந்த நிலை மாறக்கூடிய நல்ல நேரம். தாய் மூலமாக மகன் மகன்களுக்கு சொத்துக்கள் வரக்கூடிய நல்ல நேரம். அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்தில் குரு. இதுவரை பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சென்ற மாதம் வரை இருந்து வந்த குரு பகவான் கடகராசியில் தான் உச்சம் பெறுகிறார். ஆனால் அந்த உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் உங்கள் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி, அவரே ஆறுக்குடையவன். அவர் வந்து பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். தன விரயம் ஆகும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் தேவையில்லாம செலவுகளே வந்துட்டு இருக்கும். மருத்துவ செலவுகள் ஆகும். வீடு வாஸ்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இடிச்சு இடிச்சு கட்டி மன குழப்பத்தோடு கடன் தான் மிச்சம் ஆச்சு அப்படின்னு அப்படின்ற சூழலெல்லாம் உருவாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள்.
நீங்க வாட்ஸ்அப்ல
கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள், சில சண்டைகள் நீங்க, அதாவது கணவருக்கு உடம்பு சரியில்லை ரொம்ப வருஷமா, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, கல்யாணம் ஆகும்போது நல்லா தான் இருந்தாங்க, ஒரு அஞ்சாறு வருஷத்துல இது மாதிரி படுத்து படுக்க ஆயிட்டாங்க.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கீங்களா நீங்க என்னோடது பொண்ணுது?
நிறைய செலவாயிட்டே இருக்கு, நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கோம். திருமணமாகி ஒரு நாலு வருஷம் நல்லா இருந்தாங்க, ஆறு வருஷம் நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பண கஷ்டம், பண கஷ்டம், பண கஷ்டம். எங்கள் அப்பா வந்து நூறு சாரம் போட்டு கல்யாணம் பண்ணார், எல்லா நகையும் அடமானம் வச்சிட்டாரு என் கணவர். நல்லவர் என் கணவர். ஆனால் அவர் என்ன செய்வார், பாவம்.
எங்களுடைய முன்னேற்றத்துக்காகத்தான். அவருக்கு எந்த பழக்கமும் இல்லை. ஆனால் பணம் எல்லாம் லாஸ் ஆகி போச்சு. நிறைய எல்லாம் கொடுத்தவங்களாம் ஏமாற்றிட்டாங்க. அப்படி எங்கள் வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில், தாம்பத்திய உறவில் சிக்கல், பிரச்சனை, எங்களுக்குள்ள அன்பே இல்லை, புரிதலே இல்லை அப்படின்ற அப்படின்ற நிலையில் இருப்பவர்கள், நான் சொல்கிற ஒரு கோயில் உண்மையாகவே நானும் சென்று வந்துள்ளேன் அந்த கோயிலுக்கு. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா என்ன சொல்லணும்னா, அந்த கோயிலோட சிற்ப வேலைப்பாடுகளை கலை விருப்பம் உள்ளவர்கள் ரசித்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயில் திரு திண்டுக்கல் தாடிக்கொம்பு சவுந்தரராஜன் பெருமாள் கோயில். ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருடங்கள் பழமையான கோயில் சொல்கிறாங்க. அந்த கோயில் என்ன விசேஷம் பா விசேஷம் பார்த்தீங்கன்னா, கணவன் கணவன் மனைவி வாழ்க்கையில் சிக்கல், டைவர்ஸு, சண்டை சச்சரவு, எப்போ பார்த்தாலும் எலியும் பூனையுமா இருக்கும். ஒரு வாரம் நல்லா பேசிட்டு இருக்கும், திடீர்னு குரங்கு மாதிரி புத்தி வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்கிறோம் சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் இது எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு சென்று அங்கு தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர், சொர்ணாகர்ஷண பைரவர் இருப்பார். அவருக்கு ஏழு ஏழு மணிக்கு அந்த அபிஷேக பூஜை நடப்பாங்க, நான் நடத்துவாங்க. அந்த பூஜையை பார்த்தாலே, கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், கடன் கடன் தொல்லைகள், நோய்கள் எல்லாமே விலகும். அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு சவுந்தரராஜ பெருமாள் கோயிலை பார்க்கும்போது ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலை பற்றி நிறைய பேசுறதுக்கு ஒரு வீடியோ பத்தாது. ரதியும் மன்மதனும் எதிர் எதிரே ஒரு பதினஞ்சு அடி ஆயிட்டு, மன்மதன் வந்து அம்பு விட்டுன்னு இருப்பார், எதிரில் ரதி இருப்பாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான, இப்படிதான் பார்க்கணும் சிலையை, அவ்வளோ ஹைட்டில் இருப்பாங்க. அந்த சிலை அப்படியே பத்து தூண் இருக்கும், ரெண்டு பக்கம் பத்து தூண், பத்து தூண்ல ஒவ்வொரு அவதாரமும் இருப்பாங்க. அது அந்த வீடியோ ஒவ்வொரு கடவுளை பற்றி பேசணும்னா அதுக்கு இந்த நேரம் பத்தாது. இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவர்கள், தன பிரச்சனைகள், கடன் நோய்கள், கடன் இருப்பவங்க, நோய் இருக்கவங்க, இந்த அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் அன்பாக இருக்கோம் சார், கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கோம் சார், ஆனால் பண கஷ்டத்தால் அப்படியே வறுமையில் இருக்கோம் சார், நல்லா இருந்தோம் ரொம்ப வறுமை கோட்டுக்குள்ள யாசகம் கேட்காத அளவுக்கு, பிச்சை எடுக்காத அளவுக்கு எங்கள் நிலைமை இருக்குது அப்படின்றவங்க, எங்கள் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அங்கே போயிட்டு ஒவ்வொரு ஐரிட்டையும் இப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், சார் எனக்கு இடுப்பு கீழே வலிக்குது சார், தொப்பை கீழே வலிக்குது சார், சார் நெஞ்சு கீழே வலிக்குது சார், கை தூக்க முடியல சார், பல்லு வலிக்குது சார், அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் அப்போ அதுக்குண்டான மருந்தை கொடுத்து அதுக்கப்புறம் ஸ்கேன் ஸ்கேன் எடுத்து எந்த உறுப்பு வீக்காக இருக்கோ அதுக்கு மருந்து கொடுப்பார். அதே போல் கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணுங்கன்னு பொதுவாக நம்ம சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, கல்யாணம் ஆகலையா சார், எனக்கு திருமணம் ஆகலாம், அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லி சாமிகிட்ட சொல்லி உங்களுக்கு வந்து மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு அந்த பூஜை பண்ணுவாங்க. அதே போல் வந்து இந்த கணவன் மனைவி உறவில், தாம்பத்திய உறவில் பிரச்சனைகள், கணவன் உறவு கணவன் மனைவி உறவில் சாதாரணமாகவே பேசினாவே எரிச்சலாக இருக்குது, சண்டை போடுறாங்க, விவாகரத்துக்கு போயிடுச்சு, அப்படி இருக்கவங்க அந்த கோயிலில் போயிட்டு எங்களுக்கு நல்ல அந்த ஒரு எண்ணங்களையும் சண்டை போடாத சண்டை சண்டை போட்டுக்கே போடவே போடாத அன்பாக நாங்கள் இருக்கணும், அது போன்ற எங்கள் மனநிலையை மாற்றி கொடு அப்படின்னு சொல்லி ஐயர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, மனதார வேண்டிங்கன்னா, அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணீங்கன்னா கணவன் மனைவி உறவில் உள்ள சிக்கல்கள் தீரும். அந்த கோயில் நிறைய விசேஷம் இருக்குது. நான் ரொம்ப நம்பிக்கையாக போயிட்டு வாங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும் அந்த நாள். தேய்பிறை அஷ்டமியில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். தேய்பிறை அஷ்டமிக்கு சிவபெருமான் வந்து நாமத்தை போட்டுருப்பார். அந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, பிள்ளையார், ரெண்டு பிள்ளையார் இருப்பாங்க பக்கத்தில் பக்கத்தில். இரட்டை கணபதி, இரட்டை கணபதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நாமத்தை போட்டுருப்பாங்க. உள்ளே இருக்க பத்து அவதாரம் இருக்கும். பத்து அவதாரம் வந்து சிற்பத்தில் மீன் மச்சிய அவதாரம், இந்த தசாவதாரம் எல்லாமே இருக்கும். அந்த பெருமாளுக்கு வந்து தசாவதாரம் சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் இருபத்தி நாலு அவதாரங்கள் இருக்க சொல்கிறாங்க. இந்த ஐங்கிரிவர் சொல்லுவாங்க இல்லையா, படிப்புக்கு கல்விக்குண்டான கடவுள், குதிரை முகத்தோடு இருப்பார், மகாலட்சுமி கூட இருப்பார் ஐங்கிரிவர். அது மாதிரி அதில் இந்த இருபத்தி நாலு அவதாரத்தில் அது வரும். அந்த கோயில் உள்ளே போனீங்கன்னா ஒரு ஆறு அடிக்கு நரசிம்மர் சக்கரத்தாழ்வார் கல்லிலேயே இருக்கும். அது பா பார்த்தவொடனே ஒரு பிரமிப்பாக இருக்கும். எதிரிங்க ரொம்ப நம்மளை தாக்குறாங்க, எதிரிங்களால பிரச்சனை, அவமானப்படுத்துறாங்க, வேணும்னா நம்மளை கூட வச்சுக்கிறாங்க, வேணான்னா தூக்கி தள்ளுறாங்க, என்னை பற்றி தப்பு தப்பாக விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ நான் இருக்கேங்க, நான் வந்து அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணால் நான் முட்டாள். அடுத்தவங்களை வந்து தேவையெல்லாம் விமர்சனம் பண்ணால் நான் முட்டாள். நான் நான் அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணாமல் என்ன நானே விமர்சனம் பண்ணிக்கலாம். எனக்குள்ள என்ன குறை இருக்கு, எனக்குள்ள நல்லது என்ன இருக்கு, எனக்குள்ள எனக்குள்ள என்ன திறமைகள் இருக்கு, நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் வந்து அப்படியே கொஞ்சம் மேலே வந்து கீழே போயிட்டேன், இன்னும் நான் எதை செஞ்சால் நான் மேலே போக முடியும், இன்னும் நான் எப்படி வெற்றி அடைய முடியும், என்னுடைய தோல்விகளுக்கு நான் என்ன மருந்தாக நான் என்ன செயல்படுத்தணும், இந்த நிலையை விட்டு நான் எப்படி மேலே வரணும் அப்படின்னு என்ன நானே இதுக்கெல்லாம் நான் என்ன நானே விமர்சனம் பண்ணிட்டு என்கிட்ட என்ன குறைகள் இருக்குது, நான் எப்படி மற்றவங்கள்ட்ட பழகணும், என்னை சுற்றி இருக்கவங்கள்ட்ட நான் எப்படி நடந்துக்கிட்டா எனக்கு என்ன நன்மைகள் நடக்கும், இதெல்லாம் நம்மளை நாமளே விமர்சனம் பண்ணிங்கன்னா நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் தேவையில்லாமல் ஒரு வீடியோ பார்த்துன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு சம்மந்தமே இருக்கா, அதில் வந்து ஒரு அவங்க மனசு பாதிக்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை கொடுப்பாங்க. அது வந்து கர்மா. ஒருத்தர் ஒருத்தர் மனம் நோகுற மாதிரி யார் நடந்துக்கிட்டாலும் நான் நடந்துக்கிட்டாலும் அந்த கர்மா திரும்பி வந்து நம்ம அதை விட நம்ம சொன்னதை விட பல மடங்காக அவமானத்தை தேடி கொடுக்கும்.
நான் சொன்ன அந்த தாடி கொம்பு அந்த கோயிலில் போங்க, அந்த நரசிம்மர்கிட்ட வேண்டுங்க. சக்கரத்தாழ்வார் கல்லுலேயே நான் இது வரைக்கும் நரசிம்மரை வந்து அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆறு ஆறு ஏழு அடிக்கு மேலே நரசிம்மர் இருக்காங்க. இந்த பக்கம் நரசிம்மர், இந்த பக்கம் எல்லாம் பால் ஊத்துறாங்க. அந்த பாக்கியம் தொடக்கூட முடியாது நரசிம்மர் எல்லாம். ஆனால் அந்த கோயிலில் வந்து நாமளே வந்து பால் அபிஷேகம் பண்ணலாம். வரிசையாக அப்படியே வலியும் அப்படியே அந்த கோயிலில் போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். உடல் உடல்நலம் சரியில்லாதவர்கள் அந்த கோயிலில் தன்வந்திரி பெருமாள் இருக்கார். அந்த பெருமாள் தன்வந்திரி பெருமாளுக்கு அவர் வந்து காடு. பெருமாள் வந்து கடவுளாக மாறி, சாரி பெருமாள் மருத்துவராக மா மாறி தனக்கு வரக்கூடிய தன்னை நாடி வர வரும் பக்தர்களுக்கு மருந்து கொடுப்ப கொடுத்து அவர்களை குணப்படுத்தக்கூடிய அருள் காட்சியை அவர் கொடுப்பார். அந்த போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட கெட்ட நோய் நோயோட தன்மை விலகும், நோய் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். மெல்ல மெல்ல மாறும், எதுவுமே உடனே மாறாது. அப்போ நிறைய சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு சனி பகவான் யோகத்தில் இருக்காரு, கேது நல்லா இல்லை, தா ஞாபகம் வச்சுங்க. தேவையில்லாமல் நோய் வரும், தேவையில்லாமல் விபத்து வரும், தேவையில்லாமல் அவமானம் வரும், தேவையான வம்பு வழக்குகள் போலீஸ் ஸ்டேஷன்லாம் வரும். கேது இரண்டாம் வீட்டில் இருந்தால். அடுத்து வந்து குடும்ப வாழ்க்கையில் நல்லா ஓடிந்த குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் வரும். இதெல்லாம் இதெல்லாம் வராமல் இருக்க என்ன செய்யணும்? கேது ராகு கேதுவிற்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்னை துர்க்கை அன்னையை வழிபடுவது, எதிரிகள் விலகுவார்கள். உங்கள் முயற்சிகளை உங்களுடைய உங்க உங்க குடும்பம், உங்க அப்பா அம்மா, உங்களுடைய குழந்தைகள், படிப்பு, எதிர்காலம், பிள்ளைகள், திருமணம், உங்க வேலை, உங்க வருமானம், உங்களுடைய பாதுகாப்பான குடும்ப அமைப்பு, அதற்காக நீங்கள் முயற்சி செய்து கடவுளை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். கடகராசி, கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பக சந்திர பகவான் உச்சம் பெற்று உள்ளார். லாபஸ்தானாதிபதியும் உச்சம் பெற்று உள்ளார். ஒரு அற்புதமான காலகட்டம் நேரம் இந்த இந்த நேரம். எல்லோருக்கும் வாழ்க்கையில ஏதாவது கஷ்டங்கள் இருக்கும். எனக்கும் இருக்கு, எனக்கும் நான் நிறைய கடந்து வந்திருக்கேன். என்னை சுற்றி எதிரிங்கள்லாம் அப்படியே, நான் ஒரு ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஒரு ஃபோட்டோ போட்டேன், முதுல எடுத்து கத்தி எடுத்து குத்துற மாதிரி. அது மாதிரி எல்லோருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு, ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கும், தனிப்பட்ட முறையில் இருக்கும். இவன் அப்படியே தரமட்டம் ஆக்கணும்னு நினைச்சாங்க எல்லாருமே. ஆனால் கடவுள் தான் நினைக்கணும். கடவுள் வந்து நம்ம நம்ம பிறக்கும் பொழுதே நம்முடைய வாழ்க்கையோட முறை, ஒரு பணக்காரா ஒருத்தன் வாழ்ந்து முடிக்கிறான்னா அது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. வாழ்க்கையில நடுப்புற மத்திய வாழ்க்கையில், அதாவது ஒரு நாற்பது வயசுல ஒருத்தர் கஷ்டப்படணும்னா அதுவும் எழுதப்பட்ட விதி.
அதை மாற்ற வேண்டும் என்றால் இறைவன் பாதத்தில் சரணடைந்து நம்முடைய முயற்சிகளையும் வெற்றிகளையும் முழு முக்கியத்துவம் கொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையிடாம, அடுத்தவங்க மனசை நோகடிக்காம, நம்ம குடும்பம் உண்டு, நம்ம நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம குழந்தை வாரிசுகள்லாம் நல்லா இருக்கணும், நமக்கு எந்த அவமானம் இருக்கக்கூடாது, நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சொந்த வீடு இருக்கணும். சொந்த வீடு இல்லாதவர்கள் இந்த சொந்த வீடு வாங்க, அதாவது சொ வாடகை வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்ட்டு, எவ்வளோ ஹவுஸ் ஓனர்னால பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை. வாடகை மாதம் மாதம் கண்ணை முன்னா வாடகை வந்துடும். அந்த வாடகை கொடுக்கறதுக்கு ரத்த கண்ணீர் வடிப்பாங்க, அதுக்காக கடன் வாங்குவாங்க. அந்த வீடு வாங்குறதுக்கு என்ன வழி பார்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி உங்கள் ராசிக்கு உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியவர் லக்ஷ்மி நரசிம்மர். ஏன்னா உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான். அந்த சூரியன் இப்போது லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நிறைய நன்மைகளை கொடுப்பார். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதால் எதிரிகள் விலகுவார்கள், வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். உங்கள் முயற்சியை தொடருங்கள். கடகராசினியர்கள் எந்த வயதில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும், மாணவ மாணவிகளுக்கு நல்ல கல்வியும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் கொடுக்க உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும், இந்து தெய்வம் சிவபெருமான், பரமாத்மா, அன்னை தெய்வங்கள், அல்லாஹ், ஜீசஸ், எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரியட்டும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வாழ்க. வணக்கம்.